வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது சூடான உதயநிதி ஸ்டாலின் கடுப்பில் அண்ணாமலை என்ன அப்படின்றத ஒரு முழு முழுமையான ஒரு விரிவாக்கமாக இதில் பார்க்க போகிறோம். திமுகவுடன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி கேட்கப்படுது. அண்ணா அண்ணாமலைக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அருகதையும் கிடையாது, திமுக கேட்கறதுக்கு ஒரு தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து சூடாக இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக மிதிவண்டி வழங்குற திட்டத்தில் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் வந்து பார்த்திங்கன்னா நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற பார்க்கும் பொழுது, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூலாக இருக்கக்கூடியவர், எந்த கேள்வினாலும் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுவார், நிதானமாக பதிலளிக்கக்கூடிய ஒரு மனுஷன் அவர். ஆனால் அப்படிப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அப்படின்ற பேரை கேட்டோடனே டென்ஷன் ஆகிட்டாரு. குடும்ப தலைவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா வழங்குற திட்டத்தில் எண்பது சதவீத மகளிர் மகளிருக்கு பணம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்க. அதற்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒம்பது ஆண்டுகளுக்கு முன்னரே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய வங்கி கணக்குலேயும் வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் போடுவேன் அப்படின்ற மாதிரி பிரதமர் modi வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு பதினஞ்சு ரூபாயாவது போட்டிருப்பாரா அப்படின்னு கேட்டு கேட்டிங்கன்னா இல்லை. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்கேள்வி வந்து செய்தியாளர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் கேட்டார். ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா அதாவது திமுக அரசின் குடும்ப தலைவர்களுக்கான உரிமை தொகை பற்றி கேட்க ஒரு அருகதையே இல்லை, அருகதை வேணும், அது அதை கேட்கறதுக்கான ஒரு அருகதை இருக்கா அவருக்கு, அருகதையே இல்லாத அண்ணாமலை வந்து இந்த கேள்வியை கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அரசு கொடுக்குற இந்த விலையில்லா சைக்கிள்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மாணவர்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு உரையாற்றினார். அதன் பின்பு வந்து ஆளுநர் மீது வந்து பார்த்திங்கன்னா நடவடிக்கை கோரி குடியரசுத் தலைவருக்கு எழுதப்பட்ட ஒரு கடிதத்தின் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அது குறித்து முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னெடுப்பார் அப்படின்ற மாதிரியும் அவருடைய தகவல்களை குறிப்பிட்டிருக்காரு. அதற்கு இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவிலிருந்து திரும்பிய அன்பில் மகேஷ், அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து பார்த்திங்கன்னா ஓய்வெடுத்துக் கொள்ளாமல் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு இந்த மிதிவண்டி சைக்கிள் கொடுக்குற திட்டத்துக்கு கலந்துக்க வந்துட்டார் நிஜ நிகழ்ச்சிக்கு. இதை வந்து பார்த்தா இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு பெருமிதமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இத்துடன் இந்த தகவலானது முடிவடைகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.